ஆல்வேஸ் நம்ம தலைவர் தான், Vijay சார் தான் இருப்பார்.
நானும் Vijay ரசிகர் தான், ஏற்றுக்கோங்க.
Vijay தான்.
இப்போ இருபத்தி ஆறுல தேர்தல் வரப்போகுதுங்க சார், அதிமுகவும் தவெகவும் கூட்டணி சேருமா? சேர்ந்தா என்ன நடக்கும்? உங்களோட கருத்து என்ன ப்ரோ?
Vijay சார் அது நம்ம ஒரு செப்பரேட்டாகவே பார்த்துட்டோம். அவரோட அவர் ஆட்சியில் வந்து அவர் தனியாக இருந்து என்ன பண்ணுவாரோ அதை தான் நம்ம பார்க்கணும், நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இது ரெண்டும் சேர்ந்தாலும் ஓகே தான், பட் அவர் தனியாக இருந்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது தான் என்னோட இதாக இருக்குது. அவர் வந்தாருன்னா என்ன பண்ணணும்? ஒருவேளை அதிமுக எதுவும் ஜாயிண்ட் ஆனிச்சுன்னா ஓகே, நல்லா தான் இருக்கும். என்னோட ஃபீல் நல்லா தான் இருக்கும். மோஸ்ட்லி என்ன சொல்கிறது, இல்லை என்னோட தாட் என்னன்னா, இப்போ அம்மா உணவகம் நல்லா செயல்படுறது இல்லை.
இப்போ இதனால தாவே
ஒருவேளை Vijay Vijay சார் வந்தாலும் அதிமுக எந்த ஒரு இதனால இது நல்ல இதுக்காகும். அது இல்லாமல் நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்கா, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய வேலை கிடைக்கும். Vijay சாரும் அதிமுகவும் கூட்டணியானா என்னோட ஒப்பீனியன் அதுதான்.
இப்போ இவங்க கூட்டணி சேர்றதுனால தாவேக்கோட செல்வாக்கோ இல்லை விஜயோட செல்வாக்கோ குறையும் நீங்க தான் நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அது எப்படி அப்படி எப்படி குறையும்? அவருக்கான ஒரு ஒரு இதுன்னு அது அப்படியே தான் இருக்கும். அவர் வந்து எது குறையவும் குறையாது.
இப்போ இந்த இதுல யார் முதலமைச்சரா இருப்ப இருப்பாங்க? உங்களோட விஷயம் என்ன?
ஆல்வேஸ் நம்ம தலைவர் தான், Vijay சார் தான் இருப்பார். அதுக்காக ஏடிஎம்கே குறைச்சி பேசல, யாராலையும் எது ஜட்ஜ் பண்ணி சொல்ல முடியாதுல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் Vijay சார்னு தான் தோணுது. அது செப்பரேட்.
சரி, ஓகே. வரீங்க ப்ரோ.
ஆத்தூர்லேருந்து வரேன் ப்ரோ.
இப்போ அதிமுகவும் தவெகவும் கூட்டணி சேருவாங்களா?
ப்ரோ அவங்க சேருவாங்களா இல்லையான்னு கன்ஃபார்மாக தெரியாது. பட்டு கூட்டணி சேர்ந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு சொல்கிறேன்னா, இப்போ மேட்ச் எப்போ எங்கே பார்த்தாலும் திமுக தான் மெஜாரிட்டி இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம என்னதான் வெளியே வந்து ஃபேனு அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாலும் லாஸ்ட்டில் ஓட்டு போடும் போது அவன் என் கட்சிக்காரங்க நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்ட்டு ஓட்டு போட்டு போயிடுறாங்க. இதே ரெண்டு பேரும் கூட்டணி வச்சாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு திமுகவுக்கு அடிபடும். நிறைய இடத்துல வந்து அந்த மெஜாரிட்டி வந்து குறையும் அவங்க.
உங்களோட ஒப்பீனியன் என்ன?
எனக்கு அதுதான் ப்ரோ, அவர் சொன்ன மாதிரியே தான். தி ரெண்டு ரெண்டு க இதுவும் கட்சி சேர்ந்தாலும் நல்லா இருக்கும் ப்ரோ.
தமிழ்நாட்டு Vijay ரசிகர், Vijay தொண்டர்கள் இதை ஏத்துக்குவாங்களா?
ஏற்றுக்குவாங்க ப்ரோ. நானும் Vijay ரசிகர் தான், ஏற்றுக்குவேன் ப்ரோ.
இப்போ ஏற்றுப்பாங்கன்னா இப்போ முதலமைச்சர் கேண்டிடேட்டாக Vijay நிறுத்தினா ஏற்றுப்பாங்க. அதிமுகவில் யாரையாச்சும் கேண்டிடேட்டை நீங்கள் நிறுத்திட்டு Vijay வந்து சப்ஸ்டியூட் மாதிரி நீங்கள் நிறுத்துனீங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க தான் Vijay தான் வரணும்னு நினைக்கிறாங்க எல்லாருமே. அப்போ அதிமுகவை நீங்கள் அந்த இடத்துல நிறுத்தும் போது அது செட் ஆகாது.
அதிமுக தவெக கூட போய் சேருமா, இல்ல தவெக அதிமுக கூட போய் சேருமா? நீங்க எது எதிர்பார்க்கறீங்க?
எனக்கா அதிமுக தான் தவெக கூட வரணும்.
உங்களோட கருத்து ப்ரோ?
அதே தான் ப்ரோ, அதிமுக தான் ப்ரோ.
ஓகேவா இருக்கும்.
சேர்ந்தா நல்லாயிருக்கும். சேர்ந்தா தவெகவுக்கு இன்னும் கொஞ்சம் அரசியல் புரிதல் கிடைக்கும், இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். பட்டு அரசியல் சார்ந்து அவங்க இழுக்கிற இழுப்புக்கு போகாமல் நல்லபடியாக அவங்களுடைய கொள்கையிலையும் செயல்பாடுகளையும் கரெக்டாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
Vijay Vijay இதுக்கு தொண்டர்கள் ஆசைப்பட்டா Vijay இதுக்கு ஒத்துக்கு வராங்க சார். அதிமுக இதுல யார் முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பாங்க உங்களோட கருத்து என்ன?
தொண்டர்கள் முதலமைச்சர் வேட்பாளர் வந்து அடுத்த ஒரு மாற்றத்துக்கு வந்து Vijay தான் சரியாக இருக்கும். எல்லாரையும் பார்த்துட்டோம், அவங்கவுங்க கட்சி அவங்கவுங்களுடைய இதுக்கு தான் சுயநலமாக தான் பாடுபடுறாங்க. மக்களுக்கு பொதுநலமாக ஒரு பாடுபடுறதுக்கு உழைக்கிறதுக்கு ஒரு புதிய நம்பிக்கை வேணும் அப்படின்னு அவரை பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன் நான் எல்லோரும். அது அது மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போ அதிமுகல இப்போ இது தொண்டர்கள் எந்த மாதிரி இதை விரும்புவாங்க? Vijay
அதிமுகவில் வந்து அவங்க கொஞ்சம் கம்மியாக தான் எதிர்பார்ப்பாங்க, நிறைய பேர் எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க அரசியல் சார்ந்து தான் எதிர்பார்ப்பாங்க. இது மாதிரி ஒரு லேட்டஸ்டான பீப்புள்ஸ் வந்து அவருடைய நடவடிக்கை நடவடிக்கைகளும் அது வந்து அவங்களுக்கு ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் ஏற்றுக்கிட்டால் இன்றைய ஜென்ரேஷன் நல்லாயிருக்கும். அடுத்த தலைமுறைக்கு ஒரு புதிய வழிநடத்தல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி பிரகாரம் நடக்கணும்னா ஒரு புதிய ஒரு ஆளுமை திறன் வேணும்.
இப்போ Vijay கூட்டணி சேர்ந்தா விஜயோட ஒரு ஒரு ப்ரையாரிட்டி, அவரோட ஒரு செல்வாக்கு அதிமுகல போனால் குறைஞ்சி போயிருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
யாருக்கும் யாருமே குறையாது. அவங்கவுங்க நடந்துக்கிறத பொறுத்து தான் ஒரு மரியாதை கிடைக்கிறது, நடந்துக்கிறது தான். அவர் கரெக்டாக இருந்தால் கரெக்டாக நடக்க போகுது, கரெக்டாக இல்லைன்னா கரெக்டாக நடக்காது. செல்வாக்கெல்லாம் குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆனா அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வைப்பாங்களா? வச்சா என்ன தமிழ்நாட்டுக்கு?
சொல்லு தம்பி.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. நல்லா தம்பி.
ஏடிஎம்கேவோட அது ஒரு பெரிய கட்சி. ஏடிஎம்கேங்கிறது வந்து ஒரு பெரிய கட்சி. அந்த கட்சியோட தவெக கூட்டணி அமைச்சா நல்லா இருக்கும். அதுக்கு வந்து Vijay ஒத்துழைப்பு கண்டிப்பாக கொடுப்பாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம், நடக்கிறது அரசியல், எது நடக்குதுன்னு தெரியாது.
தவெக தொண்டர்கள் இதை ஏத்துக்குவாங்களா? அதிமுக தொண்டர்கள் ஏத்துக்குவாங்களா?
ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேர் ரெண்டு பேருமே ஒரு பெரிய கட்சி தான். இருந்தாலும் இது வளர்ந்த கட்சி, அது வளர்ற கட்சி. வளர்ந்த கட்சியோட என்றைக்குமே அலைன்ஸும் கூட்டணியும் இருந்ததுனாக்கா வளர்ற கட்சி வளரும்.
இதால விஜயோட தனிப்பட்ட செல்வாக்கு ஏதாவது அடி விழுகுமா?
ஏ இல்லை இல்லை, விஜயோட செல்வாக்கு எப்பயுமே உயருந்தாம்பா.
இல்ல அதிமுகவோட இது ஏதாவது?
கண்டிப்பாக ஒரு பெரிய கட்சியோட இணைஞ்சோம் அப்படின்னா சின்ன கட்சி வளர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். இது என்னுடைய கருத்து.
உங்களோட தனிப்பட்ட கருத்து உங்களோட
சொல்லு தம்பி.
சொல்லுங்க.
இல்ல, இந்த திமுக அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வச்சா மக்கள் என்ன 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 புதுமையா மாற்றம் கொண்டு வருவாங்க?
நல்லா இருக்குங்க. புதுமையா மாற்றமா கொண்டு வரணுமே. ஏன் வரட்டுமே, வந்தா வந்து பார்க்கட்டுமே. ரெண்டு ஒரு ஒரு ஒத்துழைப்பா இருக்கிறது வந்தாக்கா நல்லா இருக்கட்டுமேன்ற நான்.
உங்களோட தனி உங்களோட எதிர்பார்ப்பு என்ன?
வரட்டுன்னு தான் நான் சொல்றேன்.
வரணும்.
ஆ ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு வந்தா சந்தோஷமா வரட்டும், சந்தோஷமா செய்யட்டும். மக்களுக்கு யாரு செஞ்சா என்ன? எப்படி மாற்றங்கள் வந்தா நல்லா இருக்குங்கிறோம்.
இதுதான் மாற்றமா? மூணாவது
மாற்றங்கள் வரட்டும், மாற்றங்கள் கண்டிப்பா வந்தா நல்லா இருக்கும். ஏன்னாக்கா நாங்க அன்னாட வந்து சின்னப்பட்டு சீரழிஞ்சிட்டு இருக்கிறோம், வெளியில சொல்ல முடியல. எப்படி ஆனா வரட்டும் ஐயா, எல்லாத்துக்கும் யார் யாரோ வராங்க, இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான்
மக்கள் வந்து விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்.
கொடுக்கட்டுங்க.
Vijay மக்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமான்னு கேக்குறேன்.
அட கொடுக்கட்டுங்க. ஏற்கனவே இப்படிதான் இவர் விஜயகாந்த் சார் சொல்லிட்டு இருந்தா, அவர் போன வாட்டி ஐயோ கொடுத்துருக்கலாமே கொடுத்துருக்கலாமேன்றாங்க. இப்ப இவருக்கு கொடுத்துருக்கு, இருக்கிறவர் கொடுத்துட்டு போலாமா?
தவெகவும் அதிமுகவும் கூட்டணி சேருவாங்க.
நாடு நல்லா இருக்கும், Vijay நல்லா இருப்பார், கரூர் பிரச்சனை சீக்கிரம் முடியும்.
ஓகே,
அதிமுக கூட்டணி வச்சால். ஆமா, தனிச்சு நின்னாலும் ஆக முடியாது.
தமிழ்நாடு
தலைவா தனிச்சு நிக்கிறத விட அவங்க கேட்கறது எப்படின்னா, இது கூட வந்தா ஒத்துழைப்பு நல்லா இருப்பாங்களான்னு கேக்குறாரு.
நல்லா இருக்கும், நான் தான் சொல்றேனே, நாடு நல்லா இருக்கும், தமிழ் நல்லா இருக்கும், Vijay நல்லா இருப்பார்.
ஆ அதெல்லாம் வரணுங்கிறோம் நாங்க எதிர்பார்க்கறோம். ஆ எதிர்பார்க்கறது அதுதான்.
அதுதான் நாங்கள் எதிர்பார்க்கறது.
ஒரு புது மாற்றங்கள் வரட்டுமே.
அதுதான்.
எப்படி இவங்க இவங்க வந்துட்டு போற ஒரு புது மாற்றங்கள் வரட்டுமே.
Okay, super.
இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் எடப்பாடி ஃபுல் வாய்ஸ் இருக்கு.
ஓகே,
ஆச்சா, இப்போ அங்கே தான் வரேன் நான். ஃபுல் வாய்ஸ் இருக்கு. Vijay அதில் போய் சேர்ந்தாருன்னா விஜய்க்கு தனி மதிப்பு கிடைக்கும். கேப்டன் பிரபாகரன்னு ஆரம்பிச்ச பின்னால விஜயகாந்த் அதில் சேர்ந்தா எதிர்கட்சி தலைவராக வந்தார், அந்த மதிப்பு கிடைக்கும் Vijay.
ஏன்னா சொல்றேனாக்கா விஜய்க்கு இந்த வாய்ப்பை விட வேணாம்னு நான் சொல்றேன். ஏன் விடணும்? ஒரு வாய்ப்பு வந்து இருக்கட்டுமே. அவரும் யார் யாரோ வராங்க, நம்ம தமிழர் அவரும் வரட்டும்.
அதாவது நாம பார்த்து வளர்ந்த தலைவர்னு சொல்லலாம் Vijay. Vijay ஆச்சுங்களா? எனக்கு அறுபத்தெட்டு வயசு, என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். அவங்க அப்பா நம்ம ரொம்ப வேண்டியப்பட்டு பழக்கம். சோப்புமல்லி படம் எடுத்தா தெரியுங்களா? விஜயகாந்த் ரெண்டாவது கதாநாயகன், சந்திரசேகர் கதாநாயகன். அதுலேருந்து சொல்கிறேன், விஜய்க்கு நல்ல பேரும் புகழும் இருக்குது, எடப்பாடிக்கு நல்ல மதிப்பு இருக்குது. தமிழ்நாடு அலோஸ் வச்சு க கட்சியை கூட்டணி வச்சாருன்னா நல்ல மதிப்பு இருக்குது, தமிழ்நாட்டில் பேர் இருக்கு.
okay, super.
Anna DMK பேர் வந்தாருன்னா யாரும் நெருங்க முடியாது.